தவெக போராட்டம் நடத்தி முடிச்சிருக்காங்க. தவெகவோட தலைவர், இந்த தமிழ்நாட்டை காக்க வந்த ரட்சகர்னு சொல்லக்கூடிய நடிகர் விஜய் கையில ஒரு பதாகை வச்சிருக்காருங்க. அதுல சாரி சொன்னா போதுமா, எங்களுக்கு நீதி வேணும்னு எழுதியிருக்கு. பேசுறப்ப என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டோட முதலமைச்சர் இன்னும் ஒரு இருபத்தி நாலு பேர்கிட்ட சாரி கேட்கணுங்கிறார். அடுத்ததா சாத்தான்குளம் இரட்டை கொலை வழக்குல உரிய நீதி கிடைக்கலன்னா சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும்னு அன்றைய எதிர்க்கட்சி தலைவராகவும் இன்றைய முதலமைச்சராகவும் இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் சொல்லியிருக்கார். இது அப்படியே புரட்டி போட்டு, அன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட போது அதை எதிர்த்தவர் தானே நீங்கள், இன்று எப்படி நீங்க சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடலாம்ங்கிற கேள்வியை கேட்டிருக்கார். சரிங்க விஜய், நீங்க எப்பதான் இந்த ஷூட்டிங் ஸ்பாட் மோடுல இருந்து வெளியில வந்து நாம நிக்கிறது ஒரு அரசியல் களம் அப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க? என்னைக்குதான் ஒரு அரசியல்வாதியா ஒரு அரசியல் தலைவர் பொதுக்கூட்டத்துல எது மாதிரியான பாடி லாங்குவேஜோட எது மாதிரியான பேச்சு நடையோட பேசணும் அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு பேசுவீங்க?